பாருங்கள், நேற்று நைட்டு நம்ம வீட்டில் கரடி வீட்டு சிட் அவுட்டில் அது எப்படி சேட்டை பண்ணியிருக்கு பாருங்கள். ஒரு கரடியில் ரெண்டு கரடி பாருங்கள், ஒரு கரடியில் ரெண்டு கரடி நம்ம வீட்டு சிட் அவுட்டில் எப்படி சர்வ சாதாரணமாக அங்கே பாருங்கள், ஒரு கரடியில் ரெண்டு கரடி. நேற்று இரவு சரியாக ஒரு பன்னிரெண்டு ஐம்பத்தி மூணு மணி அளவில். ஏம்மா இங்கே விளாண்டுட்டு தான் ஐயா அங்கே போயிருக்காவோ? இங்கே பாரு என்ன அழகா, அது சொந்த வீடு மாதிரி. எங்கே பாரு எப்படி போகிறா பாரு. அப்படி அது என்னத்தை எடுத்து சாப்பிடுதுன்னா சோப்பு அதில் இருந்தது. அந்த சோப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அங்கே பாரு. ஏம்மா நீ சொன்ன மாதிரி ஏறி விளாண்டுருக்குமா அங்கே ஏறி எப்படி? அதான் மை ஆ ஒன்று போயிட்டு எம்மாடி கனிமெல்லாம் அந்த நேரம் வெளியே வந்தால் என்ன ஆகும்?
பேசாம மட்டும்தான்.
அந்த கோயிலுக்கு ஒன்று வந்துட்டு பாரு. பாருங்க, நம்ம ஐயா கோயிலில் வடக்கு வாசலில் நிற்காவோ. அந்த எப்படி டக்குன்னு இப்படி பார்த்தோன்னா என்ன பண்ணி தெரிஞ்சுதா?